ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான ஒரு புடலங்காய் பொடி மாஸ் தான் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நாம் வந்து கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாயை சூடு பண்ணதுக்கு அப்புறமா நறுக்கிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் போட்டுருங்க. அதில் போட்டு நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக வந்து வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நாம் வந்து நறுக்கிய புடலங்காயை அதில் வந்து போட்டுடலாம். இதுலேருந்து நீங்கள் புடலங்காய் போடுறதுக்கு முன்னாடி முன்னாடி நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து புடலங்காய் போடுறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி புடலங்காய் கட் பண்ணிவிட்டு நாம் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த புடலங்காய் வந்து சீக்கிரம் வந்து வேகும். இது வந்து ஒரு அருமையான டிப்ஸ், இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
இப்போ நம்ம புடலங்காயை நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கூட வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் இதை வந்து வதக்கிக்கலாம். இந்த புடலங்காய் வந்து குழந்தைங்க பெரும்பாலும் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. புடலங்காயில் நிறைய நீர்ச்சத்துக்கள் இருக்கனால உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் வந்து இப்போ புடலங்காய் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு ரெண்டு பட்டை மிளகா வந்து போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு நிறையா பட்டை மிளகா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, மஞ்சள் பொடியை நான் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. அதான் வந்து அந்த நீங்கள் தண்ணி ஊற்றாமல் ஒரு முறை வந்து பண்ணி பாருங்கள், அந்த டேஸ்ட்டே வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இதில் நான் கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டு முட்டை வந்து உட வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு முட்டையை நான் வந்து உடச்சி அதில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா வந்து அதை வந்து கீழே வந்து பிடிக்காத அளவுக்கு வந்து கிண்டணுங்க. இன்னும் எண்ணெய் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க, இதுலேயே நம்ம வந்து பண்ணிடலாம். உங்களுக்கு எண்ணெயும் தேவையில்லை, அதே மாதிரி நீங்கள் வந்து தண்ணியும் நம்ம ஊற்றணும் அப்படிங்கிற தேவையும் இல்லைங்க. ஏன்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றி தண்ணியே இல்லாமல் இந்த நீரையே வச்சு, அந்த காயில் உள்ள நீரையே வச்சு நம்ம வந்து அருமையாக வந்து செஞ்சிடலாங்க. இப்போ நான் ஒரு முட்டை போட்டு வந்து நல்லா வந்து பண்ணிட்டேன். இதே மாதிரி இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிடுறேன். ஏன் இந்த மாதிரி ரெண்டு முறை பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு முறை நம்ம வந்து கிளறும் போது லைட் லைட்டாக அந்த புடலங்காயில் வந்து ஒட்டிடும். இப்போ நம்ம இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றையில ஃபுல்லாக வந்து அந்த புடலங்காயில் வந்துட்டு நல்லா மேலே வந்து அந்த புடலங்காய் மறைக்கிற அளவுக்கு வந்து அந்த முட்டை வந்து உள்ளே வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து புடலங்காய் பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு காய். இதை வந்து நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு புடலங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு.